இன்னைக்கான கொஸ்டின் சிஸ்டர், பக்தி மார்க்கத்தின் 4 தாமங்கள் எவை? ஞான மார்க்கத்தின் 4 தாமங்கள் எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க சிஸ்டர்.
தாமம் அப்படின்னா இடம், இருப்பிடம் அப்படி சொல்றது. இப்போ பக்தி மார்க்கத்துல 4 தாமங்கள் அப்படி சொன்ன அது யமுனோத்ரி, அப்புறம் கங்கோத்ரி, அப்புறம் கேதார்நாத், அதுக்கு பிறகு இன்னொரு இடம் பத்ரிநாத். இந்த 4 இடங்களை தான் சார்தாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹரித்வார் மூலமா அந்த 4 இடங்களுக்கும் நாம போக முடியும். இது நாலுமே முக்கியமான தாமங்கள்னு சொல்லப்படும். சோட்டா சார்தாம் அப்படிலாம் கூட சொல்லுவாங்க. அதை எத்தனையோ தாமங்கள் இருக்கும்போது ஏன் கிருஷ்ணன் பிறந்த மதுராவையே அந்த சார்தாம்ல சேர்க்கல, ராமன் பிறந்த அயோத்தியை ஏன் சேர்க்கல, பரசுராமர் பிறந்ததையோ நரசிம்மன் வந்ததையோ, அவதாரங்கள் வந்த இடமெல்லாம் கூட புனித பூமின்னு தானே சொல்லணும். அப்படி பார்த்தா ஏன் முக்கியமாக இந்த 4 தாமங்களை புனித யாத்திரையா மனிதர்கள் வழிபடுறாங்க, அதை நம்ம பார்க்கணும். நம்ம நிறைய முறை எதை நினைவு செய்கிறோம் அப்படின்னா, சங்கம யுகத்துல என்ன நடக்குதோ அதனுடைய நிழல்கள் தான் உலகத்தின் மொத்த விஷயங்களும்னு நாம திரும்ப திரும்ப பார்க்கிறோம். அசைக்க முடியாத உண்மை அதுதான். இந்த உலக நாடகம் 5000 வருடங்கள் என்ன நடந்ததோ, சொர்க்கத்தில் நடந்ததா இருந்தாலும் நரகத்தில் நடந்ததா இருந்தாலும் எல்லாமுமே சங்கம யுகத்துல நடக்கிறது தான். உதாரணத்துக்கு நீங்க எதை வேணாலும் கேள்வி கேட்கலாம். அதனால தான் நாம சொல்றோம், நீங்க எந்த கேள்வி வேணாலும் கேளுங்க, நம்ம பதில் சொல்றோம்னு எப்படி சொல்றோம் அப்படின்னா, உலகத்துல நடக்கிற எல்லா விஷயமும் சங்கம யுகத்துல நடக்கணும். இந்த சங்கம யுகத்துல என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியுது. அப்போ அந்த நிழல் என்னவா இருக்கும்? நிஜமே நம்ம கிட்ட இருக்குன்னா அப்போ நிழல் பற்றி நம்மால விளக்க முடியும் இல்லையா? அதுதான் இதுக்கு ஒரு உதாரணம் கூட நம்ம அடுத்த வகுப்புல பார்க்கலாம்னு தோணுது. சங்கம் யுகத்தின் நிழல் சொர்க்கத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு. இப்போ நாம பல முறை பார்த்தது என்ன அப்படின்னா, பக்தி மார்க்கத்தை தான் நிழல் நிழல்னு நம்ம பார்த்துக்கிட்டு வந்திருக்கோம். ஆனா சொர்க்க வாழ்க்கை கூட சங்கம யுகத்தின் நிழல் தான்றதை நாம பார்க்கணும். இதையே பல எபிசோட் பண்ணலான்னு தோணுது. இப்போ நம்ம பேசும்போது பல எபிசோட் தொடர்ந்து பல விஷயங்களை நம்ம பேச முடியும். நிழல்களை பேசணும் அப்படின்னு சொன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயத்தையுமே பேசணும். அப்படி பார்த்தா நம்ம வாழ்நாள் போதாது. 5000 வருடம் கொடுத்தாலும் இதை விளக்க முடியாது.
அதனால தான் பக்தியில் கூட சொன்னாங்க, 1000 நாவுகளை உடைய ஆதிசேஷனாலையும் வர்ணனை பண்ண முடியாது அப்படின்னு. அது உண்மைதான். அது கூட நிழல் தான். இப்போ நாம் பேசுகிற இந்த விஷயத்தின் நிழல் தான் அந்த விஷயம் எழுதப்பட்டது கூட. அந்த ரீதியில் இந்த சங்கம யுகத்தின் நிழல் எல்லா ரீதியிலும் பொருந்தது. இப்போ பத்ரிகாசிரமம், பத்ரிநாத் அப்படின்றது என்னென்னா, நர நாராயணர்கள் தவம் பண்ணாங்க. அதுதான் அந்த இடத்தின் விசேஷம், வேற ஒன்றும் கிடையாது. தவத்தின் இடம். அதே மாதிரி கேதார்நாத். கேதார்நாத் என்ன அப்படின்னு சொன்ன, பாண்டவர்கள் அவங்களுடைய ராஜ்யத்தை விட்டுட்டு நாம் வானப்பிரஸ்த நிலைக்கு போகலாம், அதாவது இறை நிலையை அடையலாம், உலக வாழ்க்கை வேண்டாம், உலக வாழ்க்கையை முடிச்சுட்டாங்க அவங்க, உலக வாழ்க்கை வேண்டாம், நாம் மேற்கொண்டு அடுத்த நிலைக்கு போவோம்னு கிளம்பிட்டாங்க. அப்படி போகும்போது சிவபெருமானை அவங்க அடைந்து அவர் அவங்களுக்கு ஒரு விளையாட்டாக சில விஷயங்களை செய்கிறார். காட்சி கொடுத்து மறைந்து இவங்க அவரை தேடி ஃபாலோ பண்ணி அந்த மாதிரி ஒரு இடத்தில் அவருடைய சொரூபத்தை கண்டுபிடிச்சு அந்த நினைவார்த்தமாக உருவாக்கிய கோயில், அந்த அவர்களுடைய நினைவார்த்தங்கள்லாம் அங்கே இருக்குன்னு சொல்லப்படுற இடம்தான் கேதார்நாத். அந்த கேதார்நாத்தை கௌரியே தவம் பண்ணாங்க. அதுதான் கௌரி விரதம், கேதார கௌரி விரதம் அப்படின்னு செய்வாங்க. அந்த தீபாவளி போது செய்வாங்க. கேதார கௌரி விரதம் தீபாவளி நேரத்தில் வரும். உலகத்தில் நடக்கிற எல்லா பண்டிகையுமே எல்லா சம்பிரதாயங்களுமே சங்கம யுகத்தின் நிழல். அந்த மாதிரி அது பாண்டவர்கள் முக்தி அடையிறதுக்கு, சக்தி அடையிறதுக்கு இறைவன் மூலமாக அருளப்பட்டார்கள்ன்ற ஒரு இடம்தான். தர்மத்தை சார்ந்தவர்கள் பகவானால பாக்கியத்தை எப்படி அடைஞ்சாங்க, அதற்கான ஒரு இடம்தான் கேதார்நாத். தவத்தின் இடம்தான் பத்ரிகாஷ்ரம் அல்லது பத்ரிநாத். மற்றபடி கங்கோத்ரி கங்கையின் உற்பத்தி ஸ்தானம். அதே மாதிரி யமுனோத்ரி யமுனையின் உற்பத்தி இடம். ஸோ எத்தனையோ நதிகள் இருக்கு. காவேரி இருக்கு, கோதாவரி இருக்கு, நர்மதை இருக்கு, கிருஷ்ணா இருக்கு, பிரம்மபுத்திரா இருக்கு, எவ்வளோ நதிகள் இருக்கு இல்லையா? அதையும் இந்த இரண்டு நதிகளுக்கு மட்டும் அந்த சார்தாமில் இணைக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம யோசிக்கணும் இல்லையா? அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, சங்கம யுகத்தின் ஒரு நிஜத்தின் வெளிப்பாடு. இப்போ ஞான மார்க்கத்தில் சார்தாம் எது அப்படின்னு சொன்னால், அந்த சார்தாமும் இங்கே பாண்டவ பவனுக்குள்ளேயே இருக்கு. மதுபனில் பாண்டவ பவனுக்குள்ளேயே இருக்கு அந்த சார்தாம். ஒன்று பேர் ஹிஸ்ட்ரி ஹால், ரெண்டாவது இடம் பாபாவின் குட்டீரா, மூன்றாவது பாபாவின் வீடு, அவர் வசித்த இடம், பாபாவின் அறை அப்படின்னு சொல்கிறாங்க. நாலாவது சாந்தி ஸ்தம்பம். இந்த நாலு தான் சார்தாம் அப்படின்றாங்க. எல்லாமே பாண்டவ பவன்ற ஒரு சின்ன கோட்டைக்குள்ள சின்ன இடத்துல பக்கம் பக்கமாக ஒரு 10 அடி 10 அடி தூரத்துலேயே இருக்கக்கூடியது தான் இந்த நாலுமே. ஏன் இந்த 4 இடங்களுக்கு அவ்வளோ விசேஷம்? அதுவும் ஈஸ்வரிய வாழ்க்கையில் இது ஏன் அவ்வளோ விசேஷமாக இருக்குது அப்படின்னு சொன்னால், முழுமையான சங்கமயுக வாழ்க்கையே இந்த 4 விஷயத்துல தான் அடங்குது. சங்கமயுகத்தின் முழுமையே இந்த 4ல் அடங்குது. சங்கமயுகன்றது முழு உலகத்தையும் தனக்குள்ள அடக்கிருக்கு. அப்போ எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும் இந்த சார்தாம் விஷயம். ஏன்னா முழு உலகமே விருட்சமே சங்கமயுகம்ன்ற விதையில அடங்குது. அந்த சங்கமயுகத்தின் மொத்த விஷயமே இந்த சார்தாம்ல அடங்குதுன்னு பார்த்தோம். அங்கே என்னதான் இருக்கு அப்படின்னு சொன்ன, பாபா பிரம்மா பாபாவுக்குள்ள பிரவேசமாகி ஞானம் கொடுத்த இடம். மிகச்சிறிய ஒரு ஹால், ரொம்ப சின்ன ஹால், ஒரு 100 பேர் உட்காரலாம். அதிகபட்சம்னா ஒரு 100 பேர் உட்காரலாம். இந்த 100 பேர் கூட ரொம்ப நெருக்கமாக தான் உட்காரணும். அவ்வளோ ஒரு சின்ன ஹால் தான் அது. ஆனால் அதுக்கு இப்போ எவ்வளோ வளர்ந்துருக்கு யக்ஞம், எவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இன்றைக்கு பார்த்தா உலகமெல்லாம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதே பாபாவின் வீடு வளர்ந்துக்கிட்டே போகுது. எப்படி யூனிவர்ஸ் வளர்ந்துக்கிட்டு போகுதுன்றாங்களோ அந்த மாதிரி யக்ஞத்தின் வளர்ச்சியும் அதிகமாயிட்டே போகுது. ஆனால் அந்த ஹிஸ்ட்ரி ஹால் அவ்வளோதான் இருக்கு. ஏன்னா ஆதி ரத்னங்கள், மகாரதிகள், இந்த இவ்வளோ பெரிய உலக நாடகத்தை ஆதாரமாக தாங்கி நிற்கிற ஆதாரமூர்த்திகள், தூண்கள்னு சொல்லப்பட்ட குழந்தைகள் அங்கே தான் உட்கார்ந்து படித்தாங்க. பாபாவின் ஞான மழை அந்த ஹாலில் தான் இருந்தது. சாக்கார பிரம்மா மூலமாக ஞான மழை பொழிந்த இடம்.
ஹிஸ்ட்ரி. அங்கதான் எல்லாருடைய ஹிஸ்ட்ரி தயாராச்சு. உலகத்தின் ஹிஸ்ட்ரின்றது யாரை பொறுத்து? தலைவர்களை பொறுத்து இல்லையா? ஒரு உலக ஹிஸ்ட்ரின்ற ஒரு நாட்டின் ஹிஸ்ட்ரி அந்த நாட்டை ஆண்ட அரசர்களை பொறுத்து தான் தயாராகுது. அரசன் எவ்வழி குடிகள் அவ்வழி இல்லையா? அந்த மாதிரி உலக சரித்திரமே தயாராகிறதுக்கு முக்கியமான இருந்தவர்கள் அந்த இடத்துல தான் அவங்க அந்த ஞான மழை பொழிந்தது. அந்த இடத்துல தான் குழந்தை, அதாவது ஞானம்ன்ற சப்ஜெக்ட், ஞானம்ன்ற சப்ஜெக்டுக்கு ஒரு ஆதாரமாக இருக்கிற இடம்தான் ஹிஸ்ட்ரி ஹால். அதுக்கு பிறகு பாபாவின் நினைவு, பாபாவின் நினைவு ரெண்டாவது சப்ஜெக்ட். அதுதான் பாபாஸ் ரூம், பாபாவின் அறை. அதுவும் ரொம்ப சின்னது தான். ரொம்ப சின்னதுன்னா ஒரு கட்டில் போட்டு ஒரு அப்படி இப்படி ஒரு நடக்க போக வர இருக்கும், அவ்வளவுதான். ரொம்ப சின்ன இடம். ஆனால் இப்போ அது கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்கான். ஒரு 10-15 பேர் உட்காந்துக்கிற அளவுக்கு அதை கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்கான். அதுவும் ரொம்ப சின்ன இடம்தான். அது இப்போ டெவலப் பண்ணியிருக்கு பாபாவுடைய காலத்துக்கு பிறகு. அவர் இருக்கும்போது ரொம்ப சின்னதாக, ஒரு சின்ன அறை அது. அங்கதான் பாபா வந்து பரமாத்மா தந்தையோட சர்வ சம்பந்தங்களையும் இணைத்து அங்கதான் உட்கார்ந்து அவர் தவம் பண்ணார். அந்த அறையில அவர் பயன்படுத்திய படுக்கை கூட அங்க இருக்கு, அந்த அறையில இருக்கு பாபாஸ் ரூம். அங்க குழந்தைகள்லாம் உட்கார்ந்து பாபாவை நினைக்கிறாங்க. பாபா, நீங்க எப்படி தந்தையை நினைச்சீங்களோ இதே இடத்துல நாங்களும் உங்களை நினைக்கிறோம். அந்த நினைவை வெளிப்படுத்திய இடம் யோகான்ற ரெண்டாவது சப்ஜெக்ட். அதுக்கு பிறகு மூன்றாவது தாரணை அப்படின்னு சொல்றோம். தாரணைன்றது என்ன? இப்போ பாபாவினுடைய சர்வ சம்பந்தங்கள் மூலமா, அவருடைய நினைவு யாத்திரையின் மூலமா அவருக்குள்ள இருக்கிற அத்தனை பொக்கிஷங்களையும் முழுமையா எனக்குள்ள நான் எடுத்துக்கிறேன். அதுதான் தாரணைன்னு சொல்றோம். கர்மாதீத நிலையை அடையிறது, நஷ்டமோக ஸ்மிருதி சொரூபம்ன்ற அந்த இறுதி நிலையை அடையிறது. அதுதான் சங்கம் யுகத்தின் லட்சியம் நம்ம எல்லாருக்குமே. சம்பூர்ண சம்பன்னம், அந்த குறியை தொட்டுறது, போய் லட்சிய கோட்டை தொட்டுறது, எதை நினைத்தோமோ அதை அடைஞ்சு முடிஞ்சிடுறது. பாபா என்ன சொல்றார்? மனிதனிலிருந்து பிராமணன், பிராமணனிலிருந்து பரிஸ்தா. அப்ப அந்த பரிஸ்தா நிலைதான் சங்கம யுகத்தின் முழுமை நிலை. அதை அடைந்து முடிந்து அதனுடைய தோற்றமா நினைவார்த்தமா இருக்கிறது தான் அந்த சாந்தி ஸ்தம்பம் அப்படின்ற அவருடைய உடல் அடக்கம் பண்ணப்பட்ட இடம். அங்கதான் முழுமையா முடிச்சு இறைவனுடைய ரதம் அங்கதான் எரியூட்டப்பட்டது. முழுமை அடைந்த பிறகுதான் அது நடக்கும். அந்த உடலை பிரம்மாவும் பயன்படுத்தி முழுமை நிலை அடைந்தார். அதே உடலை பயன்படுத்தி முழுமையான வாழ்க்கைக்கான வழியும் சிவபாபா காட்டிய அந்த உடல் தன்னுடைய காரியத்தை முடித்து அங்குதான் அடக்கம் பண்ணப்பட்டது. அதுதான் சாந்தி ஸ்தம்பம் அப்படின்னு சொல்றோம். அது ஒரு நினைவு சின்னம், அது ஒரு தாம். அந்த சம்பூர்ணம் தாரணை ஆகி முடிந்தது. சங்கமயுகத்தின் முயற்சி, அதனுடைய பாக்கியம் முழுமை அடைந்த இடம்தான். அங்கேயும் குழந்தைகள் போய் உட்கார்ந்து நாமும் தாரணை சொரூபமாகணும், ஞான சொரூபமாகணும், சக்தி சொரூபமாகணும், தூய்மையின் சொரூபமாகணும், சாந்தியின் சொரூபமாகணும். இந்த 4 சொரூபங்கள் நமக்குள்ள தயாராகணும். அதுதான் தாரணை. அதுதான் அந்த பில்லர்ல 4 பக்கம் இந்த 4 எழுதி வச்சிருப்பாங்க. ஞானம், தூய்மை, சக்தி, சாந்தி. அதனாலும் அங்க எழுதி வச்சிருப்பாங்க அந்த ஸ்தம்பத்துக்கிட்ட. அதுதான் தாரணையின் அடையாளம். நாலாவது சப்ஜெக்ட் சேவா. பாபாவின் குட்டீரான்னு சொல்லப்படுகிற ஒரு குடிசை இன்றைக்கு கூட அதை நவீனப்படுத்தியிருக்காங்க. அன்றைய காலகட்டத்தில் பாபா இருக்கும்போது தென்னை ஓலை அந்த மாதிரி ஏதோ ஒரு ஓலைகளில் ஒரு சின்ன குடிசை தான் அது அவருடைய காலத்தில் இருந்தது. சின்ன குடிசையில தான் பாபா தன்னுடைய சேவை செய்தார். அந்த இடம் இப்போ நவீனமாக்கப்பட்டிருக்கு. அந்த நவீனமாக்கப்பட்டதுல அதிகபட்சம் ஒரு 7-8 பேர் உட்கார முடியும் உள்ள. அதிகபட்சம்னா ஒரு 10 பேர் நெருக்கி தான் உட்காந்துக்கணும். அந்த 10 பேர் கூட நெருக்கடியாக தான் உட்காந்துக்கணும். எவ்வளவு லட்சக்கணக்கான பாபா குழந்தைகள் போறாங்க. இந்த 10 பேர் ஒரு ஒரு நிமிஷம் உட்காந்துட்டு அடுத்தவங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, ஒரு ஒரு நிமிஷம் உட்காந்துட்டு வரலாம் அப்படின்னு. அவ்வளவு சின்ன இடம். அதுங்கதான் பாபா சேவை செய்தார். குழந்தைகளுக்கு கடிதங்கள் எழுதுறதும் நம்ம பார்த்துருப்போம். பாபா ஒரு தலையணையை வச்சுக்கிட்டு எழுதுறத அந்த புகைப்படங்களை பார்த்துருப்போம் நம்ம. அந்த சேவை அந்த இடத்துல தான் நடந்தது. ஒவ்வொரு குழந்தையும் எப்படி இருக்காங்க, அவங்க எப்படி வளரணும், குழந்தைகள் பலகீனங்களை எழுப்புவாங்க, கடிதங்கள் எழுதுவாங்க. அப்பெல்லாம் பாபா ஒவ்வொரு குழந்தையும் தனித்தனியாக அவரவர்களுடைய குறைகளை நிவாரணம் படுத்தி, மற்றபடி பாபாவை வந்து குழந்தைகள் அங்கே தான் சந்திப்பாங்க. அங்கே சந்தித்து யக்ஞத்தில் கூட ஏதாவது கேட்கணும், ஏதோ செய்யணும் அப்படின்னு குழந்தைகள் தங்களுடைய பரிவர்த்தனைக்காக பல விஷயங்களை பாபாவோட பேசணும். எல்லாமே அந்த இடத்துல தான் நடந்தது.
அதுதான் சேவைக்கான அடையாளமாக பாபாவின் குடிசை, பாபாவின் குட்டி அப்படின்ற இடம். இந்த 4 சப்ஜெக்ட் தான் அந்த சார் தாமா பாண்டவ பவனுக்குள்ள மதுபன்ல அபு பர்வதத்துல இருக்கு, இன்னைக்கும் இருக்கு. அங்கதான் எல்லாருமே போய் அங்க இருந்து தங்கி அந்த வைப்ரேஷனை இன்னும் அனுபவம் பண்றாங்க. பாண்டவ பவன்ல இன்னுமும் அந்த வைப்ரேஷன் இருக்கு. பாபா இருந்த இடம், அவர் செயலாற்றிய இடம், அவர் தவம் பண்ண இடம், அவர் முழுமை நிலையை அடைந்த இடம், அவர் தன்னுடைய சேவையை இன்னொருத்தருக்கு ஒப்படைச்சிட்டு கர்மாதீத்த நிலை அடைந்து பாபா கூடவே போன இடம் எல்லாமே அதுக்குள்ளதான் அடக்கம். அதனால முழுமையான ஒரு சங்கமயுக கல்வியினுடைய 4 சப்ஜெக்டும் நடந்த இடமா தான் நினைவு சின்னங்களா அந்த இடங்கள் இருக்கு. இதுதான் ஞான மார்க்கத்தின் சார்தான். அதே மாதிரி பக்தி மார்க்கத்துல நம்ம பார்ப்போம், கங்கோத்திரி, யமுனோத்திரி, பத்ரிநாத், கேதார்நாத் பார்த்தோம். அங்க பக்தியில என்ன சொல்றாங்க? யமுனை, காளிந்தின்னு சொல்லப்படுகிற யமுனை, காளிந்தி அப்படின்னு சொன்னா கிருஷ்ணனுடைய மனைவி என்றும் சொல்லப்படும். அதாவது 8 பட்டராணிகள்ல 4வது மனைவி காளிந்தின்னு சொல்லப்படுகிற சூரியனுடைய மகள், யமனுடைய சகோதரி, யமன்னு சொல்லக்கூடிய அவருடைய சகோதரி யமுனா. அவள் கிருஷ்ணனுக்காக காத்திருந்தாள். அவனோட சேர்ந்து வாழணும் அப்படின்னு காத்து தவம் பண்ணி கிருஷ்ணனை மணந்ததாக புராணங்கள் சொல்லுது. அதனால்தான் அந்த யமுனையை அவ்வளோ விருப்பமாக கொண்டாடுறாங்க. அவள் தூய்மைப்படுத்துற, பதித்திலிருந்து பாவனம் பண்ணக்கூடிய ஒரு நதி தான் யமுனை அப்படின்னு. அதே மாதிரி தான் கங்கோத்திரி, கங்கை உற்பத்தி ஆகிற இடம். அந்த கங்கையும் பதித்திலிருந்து பாவனம் செய்யக்கூடியது, முக்தி அளிக்கக்கூடியது அப்படின்னு இந்த 2 நதிகளுக்கு பொதுவாக பெயர் உண்டு. தூய்மைப்படுத்தும், மனித உயிர்களை இறைவன் பால் செலுத்தும் அந்த இடம்தான். இறைவன் பக்கமாக கொண்டு போகக்கூடிய விஷயங்களாக தான் அந்த 2 நதிகளும் பெருமைப்படுத்தப்படும். அதனால்தான் அதுக்கு அவ்வளோ சிறப்பு. அதே யமுனை நதியில தான் காளிங்கனும் இருந்தான். அந்த காளிங்கன்றதுதான் 5 விகாரங்கள், 5 தலை கொண்ட காளிங்க சர்ப்பம் யமுனை நதியில இருந்தது. கோப கோபியர்களுக்கு ரொம்ப தொந்தரவுகள் கொடுத்துக்கிட்டு இருந்தது. அந்த காளிங்கன் மேல நடனமாடி அவன் தலையிலிருந்த விஷத்தை எல்லாம் கக்க வைத்து அந்த காளிந்தி நதியிலிருந்து காளிங்கனை விரட்டி அடித்து அந்த நதியை அவர்தான் தூய்மைப்படுத்தினார் கிருஷ்ணர்னு பாகவதம் சொல்லுது. அதனால்தான் அந்த தூய்மையான இடத்தில்தான் இன்றைக்கும் அந்த அன்பின் இருப்பிடம், அன்பின் நினைவு சின்னம்ன்ற தாஜ்மஹால் கூட அங்கே அதனுடைய கரையில தான் இருக்கு இன்னைக்கு. மகாபாரதத்துல பார்க்கும்போது பாண்டவர்கள் வந்து இந்திரபிரஸ்தத்துல இருப்பாங்க. அந்த யமுனை நதி ஓரமாக தான் இந்திரபிரஸ்தம். இந்திரன் சொன்னாவே தேவர்களுக்கு தலைவன் அர்த்தம். அப்ப தேவர்களின் தலைவன் இருப்பிடம் அப்படின்றதும் ஒரு அந்த பெயர் அவங்க ஏன் வைக்கணும்? எத்தனையோ பெயர் இருக்கும்போது அதுக்கு இந்திரபிரஸ்தம்னு ஏன் பெயர் வைக்கிறாங்க? பாண்டவர்களா இருக்கிறவங்க நாம தான் இன்னைக்கு. நாம தான் இந்திரபிரஸ்தத்தை ஆள போறோம். நாளைக்கு வைகுண்டத்தை ஸ்வர்க்கத்தை ஆள போகிறோம், தேவர்களா இருக்க போறோம். அதனாலதான் இந்திரபிரஸ்தம்னு பாண்டவர்களினுடைய இருப்பிடத்துக்கு பெயர் வந்தது. அங்க கிருஷ்ணன் போனார் அப்படின்னு பார்க்க அந்த இடத்துல தான் யமுனை நதி ஓடிக்கிட்டு இருந்தது. அங்கதான் யமுனாவை முதன் முதலில் கிருஷ்ணன் சந்தித்தார். அதாவது சந்தித்தார்னா பெரிய ஒரு ஆன பிறகு. ஆனா குழந்தை பருவம் எல்லாமே யமுனை நதியில தான் இருந்ததுன்னு பார்க்குறோம் நாம. பிருந்தாவனம் காட்சிகள்லாம் பார்க்கும்போது கோப கோபிகளோட அவர் விளையாடினதெல்லாம் யமுனை நதி ஓரமாக தான் பார்க்குறோம். அதனால்தான் இவ்வளவு பதித்த பாவனமாக்கக்கூடிய ஞான கங்கை பாபா மூலமா இப்ப நமக்கு கிடைக்குது, ஞான கங்கை. அதே மாதிரி பாவனமான யமுனை, கிருஷ்ணனோட தொடர்பு இருக்கக்கூடிய இந்திரபிரஸ்தம்னு பக்தி மார்க்கத்திலேயே குறிக்கப்பட்ட உண்மையான இந்திரபிரஸ்தம் சத்யுகம் அதே யமுனை கரையோரமாக தான் இந்திரபிரஸ்தம்னு அவங்க சொன்னது டெல்லி. பாண்டவர்கள் டெல்லியில தான் இருந்தாங்கன்னு சொல்லப்படுது மகாபாரதத்திலே. நம்முடைய இந்திரபிரஸ்தம் டெல்லியில தான் வரப்போகுது. அது அப்படியே மகாபாரதத்துல இந்திரபிரஸ்தத்தில் பாண்டவர்கள் இருந்தார்கள்னு எழுதப்பட்டிருக்கு பக்தியில நிழல். அதனால்தான் யமுனோத்ரி நாடகப்படி பிரதானமாக கருதப்படுது. நமக்கு நல்லாவே தெரியும் கங்கையை பற்றி. இந்த யமுனையும் கங்கையும் இணையிறது தான் பெரிய மேளா. திரிவேணி சங்கமம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? சரஸ்வதி குப்தமா கலக்குது திரிவேணி சங்கமம், பாவங்களை நீக்கும் அப்படின்லாம் சொல்றது. பாகீரதி அப்படின்னு சொல்லப்படுது கங்கைக்கு பிறப்பிடம். பிறப்பிடத்துல பாகீரதின்னு பேர் கங்கை. அதுக்கு பிறகுதான் கங்கைன்னு பெயர் மாறுது. வேற இடத்துல இருந்து வரும்போது கங்கைன்னு மாறுது, பிறக்கும் இடம் பாகீரதின்னு சொல்றோம். அதாவது பாக்கியசாலி ரதம், ரதத்தின் மூலம் கங்கை வர்றதுதான் பகீரதன் அப்படின்ற மாதிரி பாகீரதி அப்படின்ற பெயரும் அதுக்கு இருக்கு. அதனால எல்லாமே சங்கம யுகத்துல இங்க நடக்கிற விஷயங்கள் தான்.
இன்னொன்று, பத்ரிகாசிரமம் பத்ரிநாத் பார்க்குறோம் அப்படின்னா அங்கே கிருஷ்ணனும் அர்ஜுனனும் தவம் பண்ணாங்க. அந்த இடத்துல நர நாராயணர்களாக அவங்க தவம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் பாபா நமக்கு என்ன சொல்றாரு? நரனாய் இருந்தவர் தான் நாராயணன் ஆகிறார். நரனாய் இருக்கும்போது அவர் தான் அர்ஜுனன். கீதையை கேட்கும் அர்ஜுனன் கீதையை கேட்டு சம்பூர்ண நிலை அடைந்த பிறகு அவரே கிருஷ்ணன். நரனும் அவரே, நாராயணனும் அவரே, அர்ஜுனனும் அவரே, கிருஷ்ணனும் அவரே. அவர் தவம் பண்ண இடம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ அது தவத்தின் அடையாளம். ஒன்று ஞானத்தின் அடையாளம், இது தவத்தின் அடையாளம், யோகான்ற சப்ஜெக்ட். மற்றபடி கேதார்நாத் அப்படின்னு பார்க்கும்போது அங்கே பாண்டவர்களுக்கு இறைவன் காட்சி கொடுத்து அவர்களுக்கு பிராப்தியை அளித்த இடம் அப்படின்னு சொல்லப்படும். அதாவது ஒரு காளையினுடைய காட்டு, இப்போ காட்டில் இருக்கோம் இல்லையா, காளைகள் ஒரு நம்ம ஊரில் பார்க்குற மாதிரி காடுகள்லையும் இருக்கும் பெரிய உருவத்தில். அது மாதிரி அவர் ஓடி போனார் முன்னாடி, பீமன் பின்னாடியே துரத்திக்கிட்டு போனான். அப்போ பூமியில் அந்த தலையை மறைச்சிக்கிச்சு, இன்னொரு இடத்துல வெளிப்பட்டது. திரும்பவும் இவங்க ஓடி போனாங்க, திரும்பவும் பூமிக்குள்ளே போச்சு, இன்னொரு பக்கம் ஓடிச்சு. அப்போ அந்தந்த இடத்துல அவன் வந்து அதை அட்டாக் பண்ண தான் போகிறான் பீமன். வாஸ்தவத்தில் அந்த மதில்னு சொல்லுவோம், அந்த எருதுகளின் அந்த கழுத்து, அந்த கழுத்தில் கொஞ்சம் அப்படி வீங்கிய மாதிரி இருக்கும். அதை பார்த்தா சிவலிங்கம் மாதிரி தான் இருக்கும். அங்கே தான் உட்கார்ற இடம். எங்கே சிவன் சங்கரன் எருது மேலே வாகனம் வரார் இல்லையா, வாகனத்து மேலே வரார் இல்லையா, அந்த கழுத்து இருக்கும் இல்லையா அப்படி உயரமாக, அந்த இடம் அங்கே அந்த எருதுனுடைய இடம். அந்த இடத்துல பூமியிலிருந்து பூமியில் அது உள்ள எருது போகும்போது அந்த இடம் மட்டும் வெளிப்பட்டது. அந்த இடம்தான் கேதார்நாத் அப்படின்னு சொல்லப்படுது. அங்கே லிங்கம் பார்த்தீங்கன்னா முக்கோண வடிவத்தில் தான் இருக்கும். அங்கே அந்த லிங்கம் முக்கோண வடிவத்தில் இருக்கு. அதுதான் திரிமூர்த்தியினுடைய அடையாளம். பரமாத்மா திரிமூர்த்தியின் தந்தை. காலச்சக்கரம் எப்படிதான் ஆதி மத்திய அந்திமமா சுழலுது, சத்வ ரஜோ தமோவா சுழலுது. இதனுடைய அடையாளம் தான் அந்த மூன்று பாண்டவர்கள். இன்னைக்கு நாம என்ன படிக்கிறோம்? அங்கே திரிமூர்த்திகள் தந்தையை பற்றி படிக்கிறோம், திரிமூர்த்திகள் காரியம் நாம பண்றோம், ஆதி மத்திய அந்திய ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறோம், சத்வரஜோ தமோ குணங்களை பற்றிய விளக்கங்களை தெரிஞ்சுக்கிறோம், மூன்று காலங்களை தெரிஞ்சுக்கிறோம், மூன்று உலகங்களை தெரிஞ்சுக்கிறோம். அதனுடைய அடையாளமாக தான் அந்த முக்கோண ரீதியில அந்த சிவலிங்கம் இருக்கிறதா காட்டுறாங்க. கௌரி அதை நினைத்து தான் தவம் பண்ணி தான் இறைவனோட இணைந்தாள் அப்படின்னு இருக்கு. இன்றைக்கு கூட இந்தியாவை பொறுத்த மட்டுக்கும் பல சுமங்கலி பெண்கள் கேதார கௌரி விரதத்தை அனுசரிக்கிறாங்க. அன்றைக்கு 21 விதமான அந்த தின்பண்டங்கள்லாம் செய்வாங்க அன்னைக்கு. அதிரசம் 21, அந்த மாதிரி அந்த விரத கயிறுகள் 21, வெற்றிலை பாக்கு 21, எல்லாமே 21 21 21 வச்சு தான் கும்பிடுவாங்க. எண்ணிக்கைன்னு சொல்லுவாங்க அதுக்கு, 21 எண்ணிக்கை அப்படின்வாங்க. அதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றா வச்சு 21வது வச்சு அவ வணங்கி சிவனை சேர்ந்தாள் அப்படின்னு. அதுக்கு நாம இங்க பார்க்குறோம். அந்த விரதம்ன்றது என்ன? ஈஸ்வரனுடைய நினைவை தவிர மற்ற நினைவை செய்ய மாட்டேன்ற விரதம் நமக்கு இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி வேற வழிகளில் நடக்க மாட்டேன், ஈஸ்வரனுடைய வழியில மட்டுமே நடப்பேன்ற விரதம் இருக்கு. 5 இந்திரியங்களையும் சூட்சும 3 இந்திரியங்களையும் தூய்மைப்படுத்துவேன்ற விரதம் இங்க இருக்கு. எத்தனை விதமான விரதங்கள் இங்க இருக்கு. இந்த விரதங்களை அனுசரிக்கிறதுனால தான் 21 ஜென்மங்களுக்கான முழுமையான பாக்கியம் நமக்கு கிடைக்குதுன்றது இன்னைக்கு நமக்கு இங்க புரிஞ்சிருக்கு. அதனுடைய நினைவு அர்த்தமாகத்தான் தேவி பார்வதி கூட பரமாத்மாவை நினைவு செய்து இறைவனோட இணைந்தாள் அப்படின்னு சொல்லப்படுது. அதை நம்ம பாரதத்துல எல்லா சுமங்கலி பெண்களும் கணவனோட இணைந்து ஒற்றுமையா வாழணுன்றதுனால அதை 21 விதமான அந்த பலகாரங்களை செய்து சிவனை வழிபட்டு அந்த கௌரி விரதத்தை அனுசரிக்கிறாங்க என்னைக்கும் கூட. அந்த தீபாவளியை ஒட்டி தான் வரும் அந்த பண்டிகை. இது எல்லாமே பக்தி மார்க்கத்துல நடக்கிற எல்லா விஷயமும் சங்கம் யுகத்தின் வெளிப்பாடுகளாக தான் இருக்கு. அதனால பக்தி மார்க்கத்தின் சார்தாம் ஞான மார்க்கத்தில் இருக்கிற சார்தாம். அதாவது ஞான மார்க்கத்தின் 4 தாமங்கள் 4 சப்ஜெக்டுகளை உள்ளடக்குறதுன்னு பார்த்தோம். அதே மாதிரி பக்தி மார்க்கத்தின் 4 தாமங்களும் இதே 4 சப்ஜெக்டை பொறுத்து தான் இருக்குன்றதை நம்ம பார்த்தோம். இந்த கங்கோத்ரி, யமுனோத்ரி அதெல்லாம் பதித்தத்தை பாவனமாக்கும் ஒரு தூய்மையான ஞானம் கொடுக்கப்படுது. அதனுடைய உதாரணமாக நம்ம பார்க்கலாம். நரனும் நாராயணனும் தவம் பண்ணாங்கன்றத யோகத்தின் சப்ஜெக்டுக்கு பார்க்கலாம். மற்றபடி யமுனோத்திரியில காளிங்கன் இருந்தார். 5 தலை கொண்ட அந்த விஷம் நிறைந்த ஒரு பாம்பு இருந்தது.
அதை கிருஷ்ணன் அந்த விஷத்தை நீக்கி அந்த நதியை தூய்மைப்படுத்தி அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருந்தவங்களெல்லாம் காப்பாற்றினார். அதுதான் சேவை. இன்றைக்கு பஞ்ச விகாரங்கள் இருக்கிற இந்த உலகத்தை நாம் தூய்மைப்படுத்துகிறோம், அப்புறப்படுத்துகிறோம், ராவணனை அப்புறப்படுத்துகிறோம், எல்லா ஆன்மாக்களையும் பாதுகாக்கிறோம், மீட்கிறோம். அந்த மீட்கிற காரியம்தான் சேவை. மற்றபடி நம்ம தனித்தனியாகவும் பார்க்கலாம். கங்கோத்ரின்றது ஞானத்துக்கும், யமுனோத்ரின்றது சேவைக்கும், பத்ரிநாத்ன்றது நரநாராயணர் தவம் பண்ண இடம் யோகத்திற்கும், அதே மாதிரி கேதார்நாத் தவம் இருந்து சம்பூர்ண நிலையை அடைந்த கௌரியை பற்றிய விஷயம், பாண்டவர்கள் பாக்கியத்தை அடைந்த விஷயம் தாரணிக்கான சப்ஜெக்டாகவும் நாம் பார்க்கலாம். ஓம் சாந்தி.